ஏ மச்சான் இங்க வா, இங்க வா. டேய் என்ன தெரியுமே என்னடா உங்களுக்கு நான் களி தின்றேன்டா. இப்ப 14 வருஷமா எடா 13 நாளா என்னடா ஓடுற, இங்க வாடா. டேய் என்னடா உந்த போற வாரம் என்ன எல்லாருக்கும் தெரியும், உங்களை தெரியும். அடிப்புற என்னடா என்னடா பின்னால ஓடுற ராசா இங்கடா. டேய் இங்க வா, உனக்கு தெரியுமே என்ன? ஏ என்னடா அப்ப நான் உங்களுக்கா ஜெயிலுக்கு போனானா, அப்ப உங்களுக்கா களி தின்றானா, அப்ப என்னடா தலையா கீழே விட்டு நிக்கிறேன்? ஊர் உலகம் எல்லாம் தெரியுறாப்ப நான் தான்டா எம்எஸ்ராப்பா. என்னடா பாத்திய பாத்திய சொறீரா, என்ன கண்டுட்டு சொறீரா, ஒரு நக்கலா கிடக்கு என்ன?
சுப்ரீண்டர், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்ன வாக்குறுதிகள் தாரீங்கள் மக்களுக்கு? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க வாழ்க்கைக்கும் உங்களோட வாக்குறுதி என்ன?
ராசா சூப்பர் கேள்விடா, உண்மையில கேள்விடா. உங்க உண்மையா நீ நான் இந்த தான் உன்னை முதல் முதல் பாக்குறேன், இது வரைக்கும் உங்க கேட்ட கேள்வி மாதிரி கேட்டடா. உண்மையாவே நல்ல கேள்விடா. என்ன சொல்லுவாப்பம், நான் போகாத இடம் இல்ல, நான் படுக்காத இடம் இல்ல, நான் பார்க்காத ஆட்கள் இல்ல, எல்லா விஷயமும் நான் பார்த்து எல்லாம் அறிஞ்சு தெரிஞ்சாங்க நான் இங்க வந்திருக்கேன். தானே நீ கேட்ட உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கேள்விடா, உண்மையா ஒரு தரமான கேள்விடா. ஆனா என்ன சொல்லுவா, நான் ஆட்சிக்கு வந்தேன், நான் இன்றைக்கு உங்களுக்கு தான் போராடுறேன், உங்களுக்காக தான் இருக்கிறேன். நான் ஆட்சிக்கு வந்தேன்டா எல்லாத்த வாழ்க்கையும் அப்பா வானவில் வாழ்க்கையா நான் மாத்துவேன்டா. ராசா இங்க வா, எல்லாரும் வானவில் வாழ்க்கையா மாத்து. எந்த உயிர் நண்பன் அவன் லிப் டு லிப் கிஸ் பண்ணிருந்தான்டா. அதை இன்றைக்கு என்ன உங்க எல்லாம் பிள்ளையா கதைக்கிறாங்கடா. ஆனா நான் வந்தேன்டா வானவில் தெரியும் தானே, வானவில் வாழ்க்கையா மாத்தி மச்சான் உங்களோட வாழ்க்கையில நான் ஒரு புது வசந்தத்தை கொண்டு வருவேன்டா. இங்க ஆணோ பெண்ணோ நீயோ ஒன்றும் இல்லை, யாரும் யாரையும் கட்டலாம், யாரும் எங்கேயும் போகலாம். இதைத்தான் நான் கொண்டு வர போறேன், அதுக்காக தான்டா நான் பாட வர்றேன்டா. உண்மையில ராசா நல்ல கேள்விடா, நான் சத்தியமா சொல்றேன். ஓ நான் உங்களுக்கு அதெல்லாம் நான் செய்து தருவேன், சரிதான்டா. ஏய் இங்க வாடா. ஏய் இப்ப வந்து 90 கிட்ஸ் இருக்கிறீங்கடா, 80 கிட்ஸ் இருக்கிறீங்கடா, உங்களுக்கு இன்னும் கல்யாணம் இல்லாம இத்தனை அழகு இருக்கிறடா. நான் கொண்டு வரது மச்சான் உங்களை எல்லாருக்குமே பெரிய ஒரு மாற்றம்டா, உங்களோட வாழ்க்கையில ஒரு வசந்தம்டா. அதைத்தானே நான் செய்யறாக இருக்கிறேன். மற்றும் படி அவன் இவன் கதைக்கிறாதேடா நம்பாதேடா. உண்மையில உண்ட கேள்வி நல்ல கேள்விடா, சத்தியமா உன்ன மாதிரி ஆகலான்னா எனக்கு தேவையடா. அப்பா
கன பேருக்கு கோயில் கட்ட போகிறீங்களாம் என்று சொல்லி ஒரு விமர்சனம் வருது, அது உண்மையா?
அடே ராசா இங்க வா, உனக்கு தெரியும் தானேடா எனக்கு எத்தனை தங்கங்கள் இருக்குண்டு. டேய் இது மட்டும் இல்லடா வாக்குறுதி விளங்குது, இது இல்ல வாக்குறுதிடா, ஏகப்பட்ட வாக்குறுதி இருக்கிற அந்த வாக்குறுதியில முக்கியமான வாக்குறுதிடா வந்து அந்திமாருக்கு கோயில் கட்டுறடா. ராசா அடிவா விளங்கி அந்திமாருக்கு கோயில் கட்டுறடா. கோயில் கட்டி அவை கும்பாபிஷேகம் செய்து எல்லாருக்கும் பூசை செய்கிறாடா. முழு அந்திமார் உதரையும் விடாம அவைக்கு பூசை செய்கிறாடா. நீங்களும் வாங்குறா, நீங்களும் யூடியூப்காரடா, நீங்களும் வாங்க, உங்களுக்கு நான் சொல்லுவேன்டா விளங்குதா. நீங்களும் வந்து ஏன்னா பின்ன பின்ன சுத்தி சுத்தி விடுங்கோ. அது மட்டும் இல்லடா, நீ நினைக்கிற மாதிரிடா கருப்பு வெள்ளை இப்ப எவ்வளவு தங்கங்கள் இருக்குடா. பார்க்க தெரியும் தாடா இத்தனை தங்கங்கள் இருக்கு. இப்ப பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும்டா. அப்ப நீ என்னண்டாடா இதெல்லாம் பெருசா இருக்காடா, உண்மையான பிரச்சனை தான்டா. உனக்காக கோயில் கட்டுவன், உனக்காக நான் பூ செய்வேன், இப்படி எத்தனை அந்தி அந்த அந்தி மாறாக நான் அந்த உயிரோட இருக்கேன். நான் தெரியும் தாடா, இன்றைக்கு நான் உயிரோட இருக்கிற காரணம் நீங்கள் இல்லையா அந்தி மாறடா, அவையெல்லாம் நான் இன்றைக்கு உயிரோட இருக்கேன் ராசா. விளங்கி கொள்ளுங்கூடா, விளங்குது.
இப்போ அன்றிமாருக்கு தான் எல்லாம் செய்வீங்களேன்னு சொன்னால் எனக்கு என்ன, அவைக்கு என்ன செய்ய போறீங்க?
அடே ராசா நீ கேட்குற நல்ல கேள்வியடா. டே உனக்குடாப்ப தமிழாக்களை பற்றி உனக்கு வடிவா தெரியாடா. இந்த அன்டிமார் எல்லாருமே என்னோட நல்ல மாதிரிடா விளங்குதான் உனக்கு. அன்டிமார் எல்லாம் நல்ல மாதிரி என்னோட மாதிரி அங்கிள் இருக்கு அது ஒரு பொறாமையாக்குறாங்க. அவங்க வந்து அதை பார்த்து கோவப்படுறாங்க, பொறாமப்படுறாங்க. அவங்கள என்ன தேவையில்லை, அவங்கள நான் எல்லாம் துரோகி பட்டியலை சேர்த்துட்டேன். விளங்குதான் வச்சு அவனா துரோகி பட்டியலை சேர்த்துட்டேன். ராசா இங்க வா, நான் அங்கிள் மாருக்கு ஒரு திட்டம் இல்லைடா, உங்களுக்கு பொரியல் மாருக்கு தானே நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன். நீங்கள் வாருக்கு போய் குடிச்சிட்டு வந்தா வெறியோட வரைக்கும் போலீஸ் உங்களை மறைச்சிட்டு வை, மறைச்சா உங்களை லைசன்ஸை வந்து போலீஸ் லைசன்ஸை கேன்சல் செய்து போடுவாங்க. அப்ப அந்த பிரச்சனை இல்லாம அப்ப நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறேன். இனிமேலடா உங்களுக்கு வீட்டிலேடா அம்மா மாதிரி உங்களுக்கு பியரோ சாராயமோ ஊத்தி தர்ற மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து நான் நடைமுறைப்படுத்த போறேன்டா. விளங்குதானே? அப்படி ஒரு சட்டத்தை நான் கொண்டு வர போறேன், சரிதானே? அப்ப இனிமேல் நீங்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் வீட்டிலேருந்தே குடிக்கலாம்டா. மற்றதா நீங்கள் குடிக்கலடா உங்களுக்கு ஒயிட் சேவை என்னடா, அந்த ஒயிட்ஸ் என்ன மாதிரி செய்யற அந்த ரெசிபியை நான் வச்சிருக்கிறேன். நான் ஏற்கனவே எல்லாம் சொல்லி இருக்கிறேன். அது சம்பந்தமாடா அப்ப நான் உங்களுக்கு சொல்லி தருவேன், நான் ஃப்ரீயா தரலாம். விளங்கு தம்பி, நான் உங்களுக்கு ஃப்ரீயா தரலாம்டா, நீங்க அதை பாருங்களா. நான் இது சம்பந்தமாடா பாராளுமன்றத்தையும் கதைக்க போறேன். விளங்குதான் என்ன மாதிரி அந்த ஒயிட்ஸை செய்யறேன்னு சொல்லி.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ரெசிபியோட ஞாபகம் வருது, உங்களோட வானொலி வந்தது தமிழ் வழியில, அதுல வந்து நீங்கள் ஏதோ பைட்ஸ் போடுறதாகவும் ஆடியோல நீங்கள் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறதாகவும் ஒரு கதை கொண்டு வந்து பரவலாக போகுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ராசா இங்க வா, அது நான் எப்பவோ அவனுக்கு சொல்லி கூட நீ செத்து போகணும். நான் அவன் செத்துட்டான்னு வச்சுக்கொண்டா நான் சந்தோஷமா திரிகிறேன் தான். உலகம் ஒரு விஷயம், அவனே செத்து போன்னு சொல்லிட்டேன். அவன் சாகாம இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் செய்யறான். மற்ற ராசா, நீ ஒரு விஷயத்த வடிவா படிச்சிருக்கவன் என்னண்டா கீதா சாரத்தை படிச்சிருக்கணும். கீதா சாரம் என்னண்டா, இன்று எது உன்னுடைய இருக்குதோ அது நாளை என்னுடையது, அடுத்த நாள் மற்றவன்டே என்னுடையது. இதான்டா நான் இந்த கீதாசாரம். உதனி வடிவா விளங்கிக் கொள்ளவன். எடே ராசா, உனக்கு விளங்கணும்டா. இப்ப அன்டிமார் எல்லாம் என்னை ஒரு கிருஷ்ணனுடைய அவதாரம் சொல்லி கொண்டிருக்கிறவனா விளங்கணும் விஷயம், கிருஷ்ணனுடைய அவதாரம் சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப அதாலேடா அப்பா நான் கிருஷ்ணத்தை லீலையா தானே நான் செய்யறேன், மற்றபடி என்ன பிள்ளை இல்லையடா. விளங்குற ராசா. சட்டி சுட்டதடா கையை விட்டதடா, என்னடா இந்த குருத்தனை காண இல்லை. சுத்தி நாலஞ்சு யூடியூப் திரிவாங்களா ஆக்களை காண. இங்க நிக்கிறான் தம்பிடா. தம்பிடே வணக்கம்டா, என்ன மாதிரி யூடியூப் எப்படி இருக்குது, எப்படி போகுது, என்ன வியூவர்ஸ் எல்லாம் வருதுடா? நான் தான்டா அவங்களை கெண்டன். சொல்லு தம்பி.
வணக்கம். நீங்கள் வந்து எங்களுக்காக இந்த மக்களுக்காக நீங்க இதுவரை என்ன செய்திருக்கிறீங்க, என்ன கஷ்டப்பட்டிருக்கிறீங்க?
என்னடா என்ன கேள்வியாக கேட்கிறான்? நான் உங்களுக்கு அப்பா 16 வருஷம்டா ஜெயில கழுதுன்றாங்க. என்னடா இப்படி ஒரு கதை கேட்டு கேட்கிற என்ன பார்த்து? சொல்லிடா சொல்லிடா, எடிட் பண்ண வட்டி விடுறா. 13 நாளுடா, 13 நாள் 10 உணர்ச்சி வசப்பட்டுதான் 13 நாள் உங்களுக்காக கழுதுன்றாங்க. இதை விட நான் என்னடா செய்யணும் உங்களுக்காக? இப்ப சிறைக்கு போக தயாரடா.
13 நாள் களி சாப்பிட சொல்றீங்க, எந்த ஜெயிலுக்கு களி கொடுக்குறாங்க? இல்ல சிக்கன் தான் தராங்க.
அடே உதரம் இல்லைன்னா விளங்குதோ இல்லை. ஏய் வெளி சாப்பாடை விட இப்ப நல்ல சாப்பாடு தராங்க. நான் போய் சொல்லக்கூடாது. என்னடா புலோவிலே அடிச்சு விட்டா எல்லாரும் நம்பிட்டாங்க. நிறைய சந்தையெல்லாம் போய் சொல்லிக்கல கேட்குறாங்க, மாலை ஓடுறாங்க. அப்படியே போவோம். நீ இவ்வளோ பெருசாக்கிட்டா உத வட்டி கூட சரி, இது வட்டி கூட.
சந்தைக்கு போங்க. இதுவரை 10 18 சந்தைக்கு போயிட்டீங்க, ஏன் இவ்வளவு சந்தையில போறீங்க?
ஓ அடே ராசா இங்க வா, நான் இப்ப 10-15 சந்தையில போயிட்டேன்டா. எல்லா சந்தையிலும் இப்ப இல்லை, நான் படிக்கிற காலத்துல இந்த மாதிரி தான் நான் ராசா நான் நிறைய சந்தையை போறேன்டா. சந்தையில பார்த்தாடா எல்லாரும் மரக்கறி தான்டா விற்கிறாங்க. அப்ப அன்றைக்கு நான் படிக்க பார்த்த மாதிரி தான்டா இப்போ எல்லாம் சந்தை எங்கிறாங்களா? அப்ப எல்லாரும் மரக்கறி. அடே மாற்றம் பண்ணுறா, மாற்றம் கொண்டு வரணும் ராசா. ஒன்று சொல்றேன், நான் பாராளுமன்றத்துக்கு போனா எந்த சந்தையில மரக்கறி விற்க விட மாட்டேன். நான் சட்டத்தை கொண்டு வருவேன். சந்தையில் நிறைய மரக்கறி விற்கலாம். என்ன இப்போ ஒரு 15-20 வருஷமா மரக்கறி வித்து கொண்டதா என்ன சந்தையில ஆகுது? அம்பி மாற்றம் என்னில இருந்து அந்த ஆரம்பிக்க நான் தனியொரு போராடுவேன் அவருக்கு.
நீங்க தொடர்ச்சியாக வந்து சூப்பரிண்டென்ட் தொழிலை இனி செய்வீங்களா? நீங்க எதிர்காலத்திலையும் செய்வீங்களா?
அடே ராசா இங்க வா. அடே இப்பவும் நான் தான் சூப்பரிண்டன், இப்போ நான் தான் சூப்பரண்டன். இப்ப நான் வந்து சூப்பரண்டன் வேலை செய்து கொண்டு இருந்தேன்னா நீ யோசிச்சுட்ட எனக்கு மாத சம்பளம் 2 லட்சம் படி ஒரு 5 மாதம் வேலை செய்யறேன்னு வை, ஒரு 10 லட்சம் ரூபாய் எடுத்துருக்கலாம். ஆனா நான் என்ன செய்தேன், உங்களுக்காக நான் 13 நாள் ஜெயிலுக்கு தழுவின்றேன் ராசா. எனக்கு ஏகப்பட்ட காசுகள் வருமா தெரியுமோடா? உனா தெரியுமே. அப்படி தெரிஞ்சவங்களே நான் அவ்வளவுதான் பக்கத்துல வச்சிருக்கிறேன் இல்லை, ஏதாவது கொள்கை எடுத்து காய்ச்சி போடுவேன். இப்ப எவ்வளவு கோடியை உழைச்சி போட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஒவ்வொருத்தரையா வந்து உங்களோட நிற்கிறாங்க, ஒவ்வொருத்தரையா கலட்டி போடுறீங்களா? இது என்ன காரணம்?
என்னண்டா ராசா, எங்கண்ட அப்பப்பா ஒரு கதை ஒன்று சொல்லுவாருடா, ஒரு பழமொழி ஒன்று, பங்கு பொண்டாட்டி புழுத்து செத்தாளுங்க. அது ஒன்று விளங்குது. அப்ப உதாலையடா நான் உதரையும் பக்கத்துல வச்சிருக்கேன். ஏனண்டா இன்னைக்கு எவ்வளவு எத்தனை கோடி காசு வருதுன்னு பார்ப்போம். நாளை பங்கு கேட்டு வந்துட்டு நான் கரைவாசி நான் காவாசி ஏன் அந்த பிரச்சனை. அதுக்காக வந்து நான் உடனே முதல் அப்படியே நான் பெற முதலு நான் ஒரு துரோகி பட்டம் கட்டி ஆக்களை அங்கால வழியால ஓட்டுவேன். விளங்க அப்புறம் பங்கு கொடுக்க அப்புறம் ஏன் இந்த சொல்லிங்க
சூப்பரிண்டென்ட் நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு இந்த இளம் சமுதாயத்துக்கு வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் தரணும்னு சொல்லியிருக்கிறீங்க. அதை வந்து எப்படி செய்ய போறீங்க? அது உங்களோட ஆலோசனை என்ன இருக்க போகுது? எப்படி நடக்க போகுது?
ராசா இங்க வா, பெரிய ஆலோசனைகள் பெரிய இதுகள் ஒன்றும் இல்லையே ராசா. நீ வடிவா விளையுங்கள். உங்களை என்னென்ன பொருளாதார ரீதியா முன்னுக்கு கொண்டு வர போறாங்கன்னா, நான் இப்போ ஒரு 4-5 மாதம் இந்த போன்ல லைவா போட்டு நான் என்ன மாதிரி உழைக்கிறேன்னு தெரியுது தானே, நான் எப்படி முன்னுக்கு வந்துருக்கேன், அவ்வளவு காசு வச்சிருக்கேன்னு தெரியுது. இதே மாதிரி ராசா நீங்களும் சும்மா ஒரு பிரச்சனையை கதைச்சு பிரச்சனையை எடுத்துடா அப்ப நீங்களும் லைவ்ல போடுங்க. அடே ராசா, வெளிநாட்டிலடா அப்ப நல்ல படிச்ச கட்டிக்காரன் நல்ல புத்திசாலி இருக்கிறாங்கள்டா, அவங்களால ஒரு பிரயோசனம் இல்லை, அவங்க எங்களுக்கு ஒன்றும் செய்ய போறது இல்லை. என்ன மாதிரி கொஞ்சம் விசர்கள் இருக்குடா, அவங்க உங்களை அள்ளி போடுவாங்கடா, கண்ணை மூடிக்கொண்டு போடுவாங்கடா. அக்கௌண்ட் நம்பர் மட்டும் சொன்னா காணுங்கடா.
நீங்கள் வந்து இப்போ நாளுக்கு ஒரு கதை, மனத்தியாருக்கு ஒரு கதையாக கதைச்சு கொண்டிருக்கிறீங்க சூப்பரிண்டென்ட். எப்படி என்று சொன்னால் மக்கள் இதை எப்படி பார்க்கிறது? மக்களுக்கு நான் என்னத்தை சொல்றது?
தம்பி இங்க வாடா ராசா, இங்க பார், இப்ப எத்தனை மணி, இப்ப எத்தனை மணி, இப்ப எத்தனை 5 மணி, என்ன 5 மணி, இனி 6 மணிக்கு நான் மருந்து குடிக்கணும். இங்க பார், மருந்து குடிக்கணும். மருந்து குடிச்சாடா நான் ஒரு கதை கதைப்பேன், மருந்து குடிக்க ஒரு கதை கதைப்பேன், இன்றைக்கு ஒரு கதை கதைப்பேன், நாளைக்கு ஒரு கதை கதைப்பேன். பகல்ல கதைக்கிற நீ இரவு மறந்துடுவான், இரவு கதைக்கிற நீ பகல்ல மறந்துடுவான். விளங்க உனக்கு. நீ என்னட்ட உலா கேள்வி கேட்கிறாயா, நீ என்ன கேள்வி கேட்கிற லைவ்ல போய் பார். இப்ப ஒரு மாதம் நான் என்ன போட்டிருக்கணும் அந்த லைவ்ல வாழ்ட்டு இப்ப போட்ட விஷயங்களை தான் நீ கேட்கணும் முடியும். போன கிழமையான கேள்வி கேட்கணும், என்னட்ட இன்றைய கேட்கக்கூடாது. ஏன்னா நான் நிமிஷத்தை தான் மாறிக்கொண்டிருப்பேன்டா. நான் பெரிய பச்சோந்திடா நான்.
விடாங்க உனக்கு. ஆனா உனக்கு ஒன்று சொல்றேன் தம்பி, காசா இங்க வா, உனக்கு திருப்பான்னு சொல்றேன். நீ இப்படியான கேள்விகள் கேட்பையா இருந்தா உன்னை நான் துரோகி ஆகி போடுவேன். நீ துரோகி, அப்புறம் நான் உன்னை சுடுவேன். நான் உன்னை சுட்டுவாண்டா இன்னொரு சுத்தி நிக்கிறேன் டிக்டாக்ல உள்ள எல்லா பைத்தியங்களும் உன்னை சுடுமாடா. விளங்குதானே தம்பி, கவனமா இருந்தோள். சரி இங்க வா, இப்படியே நேரம் வந்துட்டுது, மருந்து குடிக்கிற நேரம் வந்துட்டுது. நான் மருந்து குடிக்க போறேன். 7 மணி நாளை லைவ்ல சந்திப்போம். நாளைக்கு வா கதைப்போம். அதாவது தொழிலே அதுதானேடா. சரி சரி ராசா, அப்படி பார்த்தா ராஜா இந்த முதல் சொன்ன விஷயங்கள் மற்ற அந்த அந்த விஷயங்களை கொஞ்சம் வெட்டி விடுறா. ஏன்டா நான் 16 வருஷம் ஒன்றும் சொல்லி போட்டேன், அதெல்லாம் வெட்டி விடு. மற்றுமே அந்த களின்றதான் அந்த விஷயம். வெளியே போனோன்னு தானே அது தெரியும், அது சொல்லு களி என்று அதை நான் போடுறேன். சரி ராசா, வாரனே வா ஓர ராசா.
doctor.